இன்ன ஃபத்தன் ஷாபன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால் யா ரசூலுல்லாஹ். ஒரு மனிதன், அதுவும் சாதாரணமான ஒரு மனிதன் அல்ல, ஒரு இளைஞன், ஒரு வாலிபன் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இஅதல்லி பிஸ்ஸினா, நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், எனக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று அந்த சபையில அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்கிறான். ஈமான் கொள்ள அனுமதி கேட்ட சமூகம், யுத்தம் செய்ய அனுமதி கேட்ட சமூகம், போராட அனுமதி கேட்ட சமூகம், எல்லா சொத்துக்களையும் இறைவனுடைய பாதையில் தான தர்மம் செய்ய வேண்டும் என்று அனுமதி கேட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்துக்கு மத்தியில் ஈமான் என்றால், இஸ்லாம் என்றால் சமத்துவம், சமாதானம், நீதி, அநியாயத்துக்கு எதிரானது, மறுமை நம்பிக்கை உள்ளது, சுவர்க்கம் போகக்கூடியது, நரகத்திலே இருந்து தடுக்கக்கூடியது என்ற அத்துணை அறிவையும் பெற்றுக்கொண்டு வாழுகிற அந்த சமூகத்தில ஒரு இளைஞன் வந்து இஅதல்லி பிஸ்ஸினா, நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், எனக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கேட்ட போது ஃபஅக்பலல் கௌமு அலைஹி ஃபஸஜரூஹு, அந்த இடத்துல உள்ள அத்துணை சஹாபாக்களும் அவர் அப்படியே உருக்கி பார்க்கறாங்க. டேய், இஸ்லாம் என்றா என்ன, ஈமான் என்றா என்ன, இஸ்லாம் என்றா விபச்சாரத்தை விரும்புமா, இஸ்லாம் என்றா எப்படிப்பட்ட தூய்மையான மார்க்கம், இந்த மார்க்கத்துக்குள்ள இருந்து கொண்டு விபச்சாரம் செய்ய எப்படி நீ அனுமதி கேட்பாய் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் என்ற அந்த அகங்காரத்தோடு அந்த ஆத்திரத்தோடு அத்துணை சஹாபாக்களும் அப்படியே வெறுத்து பார்த்த போது சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹ் மஹ், விடுங்கப்பா விடுங்க, இதுதான் ரசூலுல்லாஹ், இதுதான் ரசூலுல்லாஹ். டேய், உனக்கு அறிவு இல்லையாடா, உனக்கு புத்தி இல்லையா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, பாவம் செய்ய ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேப்பியா, நரகம் போக ரசூலுல்லாஹ்ட்ட அனுமதி கேப்பியா? இப்படி எல்லாம் ரசூலுல்லாஹ் பேசல. ரசூலுல்லாஹ் பாவத்தை வெறுக்கிறாங்க. ஆனா பாவம் செய்த மனிதனை மஹ் மஹ் விடுங்க தோழர்களே விடுங்க. ஃபதனா மின்ஹு கரீபன், சுபஹானல்லாஹ், தனக்கு பக்கத்தில் அல்லாஹ்வுடைய விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்ட மனிதனை அல்லாஹ்வுடைய தூதர் தனக்கு பக்கத்தில் கூட்டி அமர வைக்கிறார்கள். என்ன பண்பாடு பாவத்தை தடுப்பதில்! இப்போ விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்ட மனிதன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். சுபஹானல்லாஹ், அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதன்ட்ட கேட்கிறாங்க, கால அத்துஹிப்புஹு லி உம்மிக், உங்களோட தாயோடு என்னொரு மனிதன் தகாத உறவில் விபச்சாரத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு விருப்பமான்னு கேட்டாங்க. இது பெரிய ஒரு அடி. விபச்சாரம் செய்ய ஆசைப்பட்ட மனிதனோடு அல்லாஹ்வுடைய தூதர் அவனுடைய உள்ளத்தோடு போராடுகிறார்கள், உணர்வோடு ரசூலுல்லாஹ் போராடுகிறார்கள். ஆனால் பாவத்தை வெறுத்தார்கள்.